ஓம் நம சிவாய. பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். அரண்நாமமாயிரத்தில் மிக உயர்ந்ததான எல்லா பொருள்களுக்கும் மேம்பட்டதான பரமாத்மாவாக இருக்கார், ஆத்ம வடிவமாக இருக்கார் அப்படின்னு சொல்லித்து பரமாத்மனே நமஹா அப்படின்னு அந்த பரமாத்மா பரமாத்மா கடவுளுங்கிறது ஆனந்தமே வடிவானவர் அப்படின்னு நமக்கும் சொல்லித்து, அடுத்த 891வது திருநாமம் சொல்கிறது ஓம் பிரயதாத்மனே நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, தூய்மையே வடிவானவர், பரிசுத்தமானவர், பரிசுத்தமான மனமுடையவர், தூய்மையான மனசை உடையவர் அப்படின்னு. ரொம்ப அழகான திருநாமம். இருக்கிறதுலே உயர்ந்ததாக இருக்கார்னு சொல்லிட்டு அடுத்த நாமத்திலே எப்படி சொல்லியிருக்குன்னர், நல்ல தூய்மையான பரிசுத்தமான மனமுடையவர் அப்படின்னு சொன்னால், இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து பார்க்குறதே நமக்கு என்ன விடை கிடைக்கிறது அப்படின்னா, யாருக்கு மனசு தூய்மையான மனசாக இருக்கோ, பரிசுத்தமான மனசாக இருக்கோ, அதுதான் இருக்கிறதுலே உயர்ந்ததாக இடுறது அப்படின்னு தெரியுது. அதுதான் உயர்ந்ததுன்னு தெரியும். இதுக்கு முன்னால் ஒரு நாமத்தில் என்ன சொல்லித்து, உட்பகையெல்லாம் அழிக்கக்கூடியவர்னு சொல்லித்து இல்லையா, இந்த காமம் முதலான எந்த ஒரு தோஷமும் பகையும் இல்லாதவர் அப்படின்னு. இதெல்லாம் தானே அசுத்தம் அசுத்தம்ங்கிறோம். அந்த அசுத்தம்லாம் போயிடுத்து அப்படின்னா தூய்மை ஆயிடுத்துனாலே அது கடைசியிலே எப்படி ஆயிடுதுன்னர், ஆனந்தமாக இருக்குது. அப்படி ஆனந்தமாக இருந்துன்னா அதுதான் பரமாத்மா. இதான் அத்வைதம். அத்வைதம் அப்படிங்கிற வேதத்தோட முடிஞ்ச முடிமான சித்தாந்தமான இந்த அத்வைதம் இப்படி தான் கொண்டு போய் அங்கே நிறுத்துறது, கடைசியில் நமக்கு நிரூபித்து காமிக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய தூய்மையான வடிவானவர், தூய்மையே பரிசுத்த மனமுடையவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. அவர் பரிசுத்த மனமுடையவர் அப்படிங்கிறத, தூய்மையே வடிவானவர் அப்படிங்கிறத ஒரு ஸ்பெஷலாக நமக்கு யாருன்னு சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. அவர் இருக்கிறதுலே உயர்ந்ததாக இருக்கார், பரிசுத்தமாக இருக்கிறதுனால தான் எல்லாரும் எவ்வளவு அழுக்கோடு நாம் போகிறோம். நம்மள்கிட்ட எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் அத்தனை அழுக்கு இருந்தால் கூட அது அத்தனையும் பரிசுத்தம் பண்ணுற அளவுக்கு அவர் இருக்கார்.
என்னதான் துணியில் எவ்வளவுதான் கரை இருந்து அழுக்கு இருந்தால் கூட ஒரு தண்ணியில் போய் நினச்சி நன்னா துவைச்சிட்டோம் அப்படின்னா, சுத்தமான நீரில் துவைச்சிட்டோம் அப்படின்னால் எல்லா அழுக்கும் கரை போயிடுறது. இப்போ இந்த துணியில் இருந்த அழுக்கெல்லாம் தண்ணியில் கரைஞ்சா கூட தண்ணி அசுத்தமாகாது. அது கொஞ்ச நேரத்தில் அது என்ன ஆயிடுதுன்னா அதோட குணமே தூய்மையாக இருக்கிறது. அதை போல தான் எவ்வளவு நமக்கு குறை இருந்தாலும் நம்மள்கிட்ட அழுக்கு இருந்தாலும் தூய்மையே வடிவான பிரேதாத்மாவாக இருக்கக்கூடிய இவர்கிட்ட போய் நாம் சரணடைஞ்சோம் அப்படின்னா, அவரை அண்டினோம் அப்படின்னா நம்மளோட அழுக்கெல்லாமும் போயிடுறது, தூய்மையாயிடுறது, பரிசுத்தமாயிடுறது. அப்படிங்கிறதுனால்தான் இவருக்கு அப்படி ஒரு திருநாமம். அதில் ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இவர் தூய்மையானவர் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதனாலேயே தான் நாம் என்ன பண்ணுறோம், ஆலயத்துக்குள்ளே போகிறதையே நம்ம குளிச்சுட்டு சுத்தபத்தத்தோட நல்ல தூய்மையாக தான் போகணும் அப்படின்னு தான் நமக்கு ஒரு பழக்கமே இருக்குது. நமக்கு அப்படி தானே சொல்லித்தரப்பட்டிருக்கு. ஏன் என்ன, இவர் அவ்வளவு தூய்மையாக இருக்கிறதுனால, அது பொதுவாகவே மனுஷாலோட சுபாவம், நம்மளோட குணம் என்ன அப்படின்னா, நாம் எப்படி இருந்தாலும் நம்ம போகிற இடத்துல அவர்கள் எப்படி இருக்காளோ அதுக்கேற்றாப்புல நம்மளை கொஞ்சம் மாற்றிக்கணும்னு தோணும். நாம் கச்சாமச்சான்னு எப்படி வேணால் இருக்கலாம். ஆனால் ஒரு டீசெண்டாக ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா, அவர் டீசெண்டாக இருந்தார் அப்படின்னா நாம் அங்கே போகிறதையும் அட்லீஸ்ட் அந்த இடத்துலையான்னு நம்ம கொஞ்சம் டீசெண்டாக இருக்கிறாப்புல காமிச்சிக்கணும்னு தானே தெரியும். இதான் அந்த சுத்தமாக இருக்கிறவாளோட இன்ஃப்ளூயன்ஸ்னு சொல்கிறோமே, அவர்களோட அந்த இன்ஃப்ளூயன்ஸ் என்ன பண்ணுறதுன்னு தங்கிட்ட வரவாளையும் குறைஞ்சபட்சம் அந்த இடத்துக்குள்ளேயான அவர்கள் பரிசுத்தமாக இருக்கிறாப்புல பண்ணுறது இல்லையா? அப்போது கொஞ்ச நேரமானும் நம்ம அங்கே போய் இருக்கிறதே பரிசுத்தமாக்குறதுன்னா, எப்பொழுதும் அதே இடத்துலையே இருந்தோம்னா நம்மளும் எப்பொழுதும் பரிசுத்தமாக இருப்போமா? அதனால தான் எப்பொழுதும் அவரோட திருவடி நிழல்லையே இருக்கிறது. அவரை நினைக்கிறது, நினைச்சாலே போதும், நினைச்சாலே தூய்மையாயிருது. எந்த மனசில் எந்த எண்ணத்தினால நாம் மனசை அழுக்காக்கியிருக்கோமோ அதே மனசுனால தூய்மையே வடிவான இவரை நினச்சோம் அப்படின்னா நம்மளோட அழுக்கெல்லாம் மனசுலேருந்தே முதல்ல போயிடுது. மனசுலேருந்தே போயிடுதுன்னா அப்புறம் வெளியில் நம்மள்கிட்ட அழுக்கு சேர்றதுக்கே, அதுக்கப்புறம் நாம் தப்பான காரியங்கள் செய்கிறதுக்கோ பாபம் பண்ணுறதுக்கே வாய்ப்பு இல்லாத போயிடுறது. அப்படி இவர் தூய்மையாக இருக்கிறது மட்டும் இல்லை, எல்லாரையும் தூய்மை ஆக்கிறவர். அதனால தான் இவருக்கு பிரேதாத்மனே நமஹ அப்படின்னு ஒரு உயர்ந்த ஒரு நாமமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கிறவர் இவரே தூய்மையாக இருக்கார். இவர்கிட்ட போகிறவாள்லாம் தூய்மையாயிருதுன்னா இவரை யாராலேயான அசுத்தப்படுத்த முடியுமோ? முடியவே முடியாது. ஆனால் 63 நாயன்மாரில் ஒருத்தர் திருநீலநக்க நாயனார் அப்படின்னு அவரோட சரித்திரத்தை பார்த்தோம்னா ஆச்சரியமாக இருக்குது. திருநீலநக்க நாயனார் அப்படிங்கிறவர் எப்படி இருந்தார் அப்படின்னா, சாத்தமங்கை சாத்தமங்கை அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்கார். அந்த ஊரில் இருக்கிற சுவாமி பேர் அயவந்திநாதர் அப்படின்னு பேர். அயவந்திநாதர் மலர்கண்ணி அம்பிகை அப்படின்னு பேர். அயவந்திநாதர் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, அயன் அயன்னா பிரம்மா, பிரம்மாவால் பூஜை பண்ணப்பட்டவர், வந்திக்கப்பட்டவர், வணங்கப்பட்டவர், அதனால அயவந்திநாதர் அப்படின்னு. இவன் இந்த திருநீல நக்கநாயனா நல்ல வேதமுள்ள பரம்பரையில் பிறந்து அதுகளை உண்டான சொன்னபடி கற்று ஆங்கு எரி ஓம்பி அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கேன். நல்லவன்னா படிச்சுட்டு அதில் சொன்னபடி இவர் யாக யஜ்யங்கள்லாம் பண்ணிட்டு வேள்வியெல்லாம் வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த ஊர் மக்களுமே அப்படி இருந்ததுன்னு சேக்கிழார் பெருமான் வர்ணிக்கிறார். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அந்த ஊரில் இருக்கிறவெல்லாம் இப்படி தான் முத்தி வளர்த்து எல்லாம் யாகெல்லாம் வேள்வியெல்லாம் ஓம்பி எல்லாம் பண்ணி நன்னா இருந்தா அப்படிங்கிறது மட்டும் இல்லாத, இந்த கணவன்மார்கள்லாம் நன்னா வேதம் படிச்சுட்டு வேதத்தில் சொன்னபடி 3 அக்னின்னு இருக்கே நமக்கு, அந்த 3 அக்னி வச்சுண்டு இவ யாகம் இங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்காளாம். இதோட 4வது அக்னியாக இன்னொன்று அவள் வீட்டில் வச்சுட்டு இருக்காளாம். என்னன்னா இந்த வேதம் படித்த வேத வித்துக்களோட மனைவிகள்லாமாம். அவள் என்ன தீ வச்சுன்னு வளர்க்குறான்னு, கற்புங்கிற தீயை வச்சுன்னு வளர்க்குறாளாம். கற்பு தீயை வளர்க்குறா அப்படின்னா, கற்பு தீ அப்படின்னா நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது தீயக்கு தானே சொல்லப்பட்டிருக்கு. என்னென்ன கிட்ட போனாலே நம்ம கெட்ட எண்ணத்தோடு போனாலே பொசிக்கிடும் அப்படின்னு. கண்ணகி மதுரையே எரிச்சா அப்படின்னா எப்படி இல்லாம் தனியாக ஏதான நெருப்பு கையில் கொண்டு வந்தாளா இல்லை, அவளோட கற்புங்கிற அந்த தீயே என்ன ஆகிடும்னார், கொடிய நெருப்பாக கூட மாறிடும், மாறி தீமையை அழிக்கும் அப்படின்னு. அதைத்தான் சேக்கிழார் பெருமான் ரொம்ப நயமாக அழகாக கவிநயத்தோடு சொல்கிறார். இந்த வீட்டில் இருக்க கணவன்மார்கள்லாம் முத்தி வச்சுன்னு 3 நெருப்பை வச்சுன்னு இவா இனிமேல் யாக இங்கெல்லாம் பண்ணி தீயை வளர்த்துருந்தா அப்படின்னா, அங்கே 4வது தீயாக ஒன்றும் அந்த வீட்டில் வச்சுன்னு வளர்க்குறா யாருன்னா அந்த அம்மாக்கள்லாம் அவர்களோட மனைவிமார்கள்லாம் கற்பு நெறி தவறாத அந்த கற்பு தீயை வளர்த்துன்னு இருக்க. அப்படி ஒரு உயர்ந்ததான ஒரு ஊர் அப்படின்னு இந்த சாத்தமங்கை அப்படிங்கிற அந்த ஊரை பற்றி சொல்கிறதே இவ்வளவு பெருமை அந்த ஊருக்கு. அந்த ஊரில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு பெருமை. அப்படி ஒரு அந்த ஊரில் அந்த குலத்தில் பிறந்தவர் தான் திருநீலநக்க நாயனார் அப்படின்னு. ரொம்ப சிவபக்தியான பழுத்த சிவபக்தர். அந்த ஊரில் இருக்கிற அயவந்திநாதர் ஆலயத்துக்கு தினமும் போய் பூஜை பண்ணுறது. இவர் பூஜை பண்ணுறதோடு இல்லை, கற்புக்கரசிகள்னா என்ன, கணவனுக்கு அப்படியே நிழல் மாதிரி தொடர்ந்து அவர்களுக்கு உதவி பண்ணுறது தான் தர்ம பத்னி. தர்ம பத்னி அப்படின்னு சொல்லுமே, அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னார், கணவனோட நல்ல காரியங்களுக்கெல்லாம் தர்ம காரியங்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்து இன்னும் தர்மத்தை வளர்க்கறது தான்.
அதனால தான் அப்படி தான் இந்த மனைவிமாரெல்லாம் இருக்கா. அதை போலேயே திருநீல நக்கநாயனாரோட மனைவியும் இருக்கா. இவ அப்படி கோவிலுக்கு போய் தினம் பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்கா இல்லையா. ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிற திருவாதிரை திருவிழா வர்றது, இப்படி உயர்ந்த நாளாக இருக்கிறதுனால அன்னைக்கு பூஜை பண்ணோம்னு இவர் எல்லாத்தையும் புஷ்பம் எல்லாத்தையும் எடுத்துன்னு போகிறார். இந்த அம்மாவும் கூட போகிறா. இவர் போய் அயவந்திநாதரை சிவபெருமான்ட்ட உட்காந்து பூஜை பண்ண ஆரம்பித்தார். நல்லா அபிஷேகம் பண்ணினார், பூஜை பண்ணுறார். பண்ணிட்டு அப்படியே சமாதியில் அப்படியே லயிச்சு போய் தியானத்தில் இருக்கார். இந்த அம்மாவும் பக்கத்துலேயே நின்றுண்டு எல்லாம் உதவியெல்லாம் பண்ணிட்டு நின்றுண்டு பார்த்துட்டே இருக்கா. சரி, கணவர் எல்லாத்தையும் முடிச்சுன்னு வந்தால் வீட்டுக்கு போகலான்னு நின்றுருக்கா நின்றுருக்கா நின்றுருக்கா. இவர் என்னடான்னா அவர் இனிமே அந்த தியானத்தில் போனவர் சிவபெருமான் நினச்சின்னு உருகின்னு இருக்கிறவர் அப்படியே உருகின்னு இருக்கார். இந்த அம்மா எழுப்பல்ல. காரணம் என்ன அப்படின்னா, இதுதான் தர்மபத்தினி. அவர் அப்படி இருக்கார் அப்படின்னா, பக்தி பரவசத்தில் இருக்கார் அப்படின்னா அந்த இன்பத்தை கெடுக்கக்கூடாது அப்படின்னு இந்த அம்மா பொறுமையாக இருக்கா. இப்படி இருக்கிறதே இந்த அம்மாவோட பெருமையை காமிக்கணும் உலகத்துக்கு அப்படின்னு சிவபெருமான் நினைச்சாரோன்னு தெரியல. அந்த சிவலிங்கத்து மேலே என்ன பண்ணிட்டு மேலேந்து இருந்த ஒரு சிலந்தி பொத்துன்னு வந்து மேலே விழுந்தது. அந்த சிவலிங்க திருமேனியில் விழருது. இது விழர்த்த பார்த்தா இந்த அம்மா திருநீல நக்க நாயனாரோட மனைவி பார்த்துட்டு, ஐயோ இப்படி சிலந்தி பூச்சி விழுந்துடுத்தே அப்படின்னு. இது எப்படி துடிச்சா அப்படிங்கிறதே, ஒரு குழந்தை மேலே, பிறந்த குழந்தை மேலே ஏதானும் ஒரு சட்னி, ஏதானும் ஒரு விஷ ஜந்து, ஏதானும் பூச்சி விழுந்ததுன்னால் தாயார், பெத்த தாயார் எப்படி பதறுவளோ அதை மாதிரி இந்த நாயன்மாரோட மனைவி பதறினா. ஐயோ சுவாமி மேலே வந்துடுத்து, சிவபெருமான் மேலே இது சிலந்தி விழுந்துடுத்து அப்படின்னு. சிலந்திலாம் ரொம்ப ஒரு கொடிய விஷத்தை கக்கக்கூடியது. அது வந்துடுத்துனாலே அப்புறம் தோல்வியாதியெல்லாம் ரொம்பவே ஒரு படுத்தும், அப்படிலாம் இருக்கும். அதனால் பயந்துன்னு என்ன பண்ணினா அதை சிவபெருமான் மேலேருந்து தள்ளணும் அப்படிங்கிறது, விரட்டணுங்கிறதுக்காக டக்குன்னு என்ன பண்ணுன்னு தெரில, அந்த உணர்ச்சி பெருக்கில் வாயால் போய் ஊதினா. வாயால் அந்த லிங்கத்து மேலே இருக்கிற அந்த சிவபெருமான் மேலே இருக்கிற சிலந்தியை ஊதினா. இப்படி இது நடக்கிறத இந்த வாயால் ஊதுறதே கண்ணை முழிச்ச தியானத்திலேருந்து கலைஞ்சு நாயன்மார் பார்த்தார். உடனே அவர் கோபம் வந்துடுத்து, மனைவி மேலே கோச்சிண்டார். என்ன அப்படின்னா, உனக்கு சிலந்தி மேலே சாமி மேலே விழுந்திருந்து அப்படின்னா அதை விளக்கிறதுக்கு எவ்வளோ வழி இருக்குது. ஒரு பக்கத்தில் இருக்கிற ஏதானும் ஒரு இதை எடுத்து தட்டலாம், ஏதானும் பண்ணலாம். ஆனால் நீ வாயால் ஊதினியே, நம்ம வாயால் ஊதினா நம்மளோட எச்ச காற்றுப்படும், இல்லை சில சமயத்தில் எச்சலே தெரிக்கலாம். அதனால் நாயன்மார் என்ன சொன்னார், பரிசுத்தமான சிவபெருமான நீ என்ன பண்ணிட்ட அப்படின்னார். அவரை அந்த பரிசுத்தத்தை போக்கிவிட்ட, நீ உன் வாயால் ஊதி உன் வாய் காத்துப்பட்டு அதனால் எச்சல் பட்டிருக்கலாம், அதனால் சிவபெருமானோட பரிசுத்தத்தை நீ கெடுத்துட்ட வாயால் ஊதினது தப்பு அப்படின்னு அவர் என்ன பண்ண, இப்படி நீ சிவாபச்சாரம் பண்ணினா உன்னோட இனிமே நான் கணவனாக இருந்து குடுத்தனம் பண்ணுறது பெரும் பாவம், அதனால் உன்னை இந்த நிமிஷமே தியாகம் பண்ணினேன் அப்படின்னு சிவபெருமானுக்கு முன்னால் தியாகம் பண்ணார். இவர் வீட்டுக்கு போயிட்டார். இப்படி ஆயிடுத்து. அந்த அம்மா அங்கேயே நிற்கிறா கோவிலில், இருட்டி போயிடுத்து. கணவரானா இனிமேல் நீ வீட்டுக்கு வரப்படாது, இனிமேல் எனக்கு நீ மனைவி இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஏன் அப்படின்னா சிவாபச்சாரம் பண்ண வாயால் ஊதிட்டார். அப்படின்னா இது எதுக்காக சொன்னேன்னா, நம் முன்னோர்கள்லாம் ஒரு பரிசுத்தம் அப்படிங்கிறத சுத்தங்கிறத எவ்வளவு பார்த்துருக்கா அப்படின்னு, அதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்கா, எவ்வளவு மதிப்பு கொடுத்துருக்கா, எப்படியெல்லாம் பார்த்துருக்கான்னு தெரியுது. அதுக்காக இந்த அம்மாவும் கோச்சுக்கல, கோச்சுன்னு நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு சொல்லலை, நான் பாட்டுக்கு நான் நன்னா தானே பண்ணினேன் அப்படின்னா ஆர்கியூவே பண்ணலை. இந்த அம்மா வேண்டிண்டு சிவபெருமான் இப்படி ஆயிடுத்தே உனக்கு, உன் மேலே பூச்சி விழுந்தோன்னே என்னால் அது உனக்கு ஏதானும் ஆபத்து வந்துட போகிறதோ, உனக்கு ஏதானும் அதனால் வந்துட போகிறதோங்கிறதுனால தான் நான் உணர்ச்சியில் ஊதினேன். ஆனால் கணவரானால் அவர் சொல்கிறதும் அவர் ஆங்கிள்லேருந்து பார்க்குறதே அது சரியாக தான் இருக்குது அப்படின்னு இந்த அம்மா அழுதுன்னே கோவிலில் இருக்கா. இருட்டி போயிடுத்து. தனியாக கோவிலில் படுத்துன்னு இருக்கணும் ஒரு பெண்ணாக இருக்கிறவ. இவர் வீட்டில் போய் நாயன்மார் தன்னோட பாயில் படுத்துக்க போகிறார். படுத்துன்னு உறங்கிறதே கனவு வந்தது. கனவுல சிவபெருமான் வர்றார். இந்த லிங்க திருமேனியில் பார்த்தா உடம்பு முழுக்கலும் ஒரே கொப்பளமாக இருக்குது, கொப்பளமாக இருக்குது. இவர் அப்படியே கனவுலேன்னு, ஐயோ என்ன உம்மா திருமேனியில் எப்பேற்பட்ட பொன்னார் திருமேனி அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய பரிசுத்த வடிவம் உனக்கு எப்படி இப்படியெல்லாம் வந்தது அப்படின்னு இவர் பதறத்தை சிவபெருமான் சொல்றார். பத்தியா உடம்பு முழுக்கலும் இப்படி எனக்கு புண்ணாக இருக்குது, கொப்பளமாக இருக்குது, ஆனால் இந்த இடம் மட்டும் ஆகலை பாரு, அது மட்டும் சரியாக இருக்குது. ஏன்னர் உன் மனைவி எந்த இடத்த ஊதினாலும் அந்த இடம் மட்டும் சரியாக இருக்குதுன்னு காமிச்சார். இந்த அம்மா ஊதின சிலந்தி ஊதி விழுந்து அந்த இடம் ஊதினது மட்டும் கொப்பளமால மித்திய இடம் கொப்பளம்னு காமிக்கிறார். இதை பார்த்தோன்னே கண் விழிச்சர். அப்படின்னா எவ்வளவு பரிசுத்தமாக இருந்திருக்கணும் தன்னோட மனைவியோட பக்தி, நாம தான் சரியாக புரிஞ்சுக்கல அப்படின்ட்டு உடனே கோவிலுக்கு போய் மனைவிட்ட இவர் மன்னிப்பு கேட்டு வீட்டுக்கு அழிச்சுன்னு வர்றார். நீ ஊதின இடம் மட்டும் அந்த பரிசுத்தம் கெடாத இருக்குது அப்படின்னா இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அந்த பரிசுத்தமான அவர்கிட்ட நாம் பக்தி பண்ணுறதே, உண்மையான பக்தி பண்ணுறதே நம்மளோட செயல்களும் பரிசுத்தத்தை கொடுக்கறதுன்னு தெரியுது. அப்படி இருக்கிறவர் தான் பிரேதாத்மனேன்னு பரிசுத்த வடிவமான அவரோட பெருமையில் இன்னும் பல விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.